Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ரேவதி அப்படின்னாலே நீங்கள் புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கீங்க. அப்படி பார்க்குற போது நான் இங்கே ராசி பலன் சொல்லலை, நட்சத்திர பலன் சொல்கிறேன். ராசி பலனுக்கான தனி வீடியோ போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க அதில் பாருங்கள். இங்கே நட்சத்திரத்தின் அடிப்படையில் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்றாம் தேதி புதன்கிழமை மத்தியானம் சுமார் ஒரு மணி அளவில் மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரன் வீட்டுக்கு போகிறார். அங்கே சுமார் ஓராண்டுகள் சஞ்சாரம் பண்ணுறார். இடையில பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் சுமார் நான்கு மாதங்கள் அங்கே வக்கரம், அப்புறம் வக்கரம் நிவர்த்தி ஆகிறார். எங்கே? ரிஷபராசியிலேயே. அப்புறம் எங்கே ரிஷபராசியில் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீசம் மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த மூன்று நட்சத்திரத்தின் வழியாக தான் அவர் சஞ்சாரம் பண்ணுறார். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு அவர் எப்படிப்பட்ட பொது பலன்களை செய்வார் அப்படின்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு உங்கள் அவருடைய பலன்களை பார்க்கிற போது உங்களுடைய ஃபைனான்சியல் பொசிஷன் இந்த வருஷம் பரவாயில்ல. ஆக நீங்கள் லைஃப்பில் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்கள் உங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக யாருடைய பணமாவது உங்கள் கையில் மணி ரொட்டேஷனில் இருந்துக்கிட்டே இருக்கும். அது இந்த வருஷம் நடக்கும். ரெண்டாவது, யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் சூழ்நிலைகள் உருவாகும். அது அதோட நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல்லாகும். இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு பயம், பீதி, மனக்குழப்பம் இருந்த நிலைகள் மாறி துணிஞ்சு சில காரியங்களில் செயல்படுவீங்க. அதில் ஈடுபட்டு சக்ஸஸ் பண்ணுவீங்க. நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் உதவி பண்ணுவாங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு எப்போயெல்லாம் பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள் இருக்கோ அப்போயெல்லாம் தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. அது அத்தனையும் இந்த குரு பகவான் இந்த பயிற்சியில் உங்களுக்கு செய்வார். இந்த பயிற்சியில் உங்களுக்கு தேடுதல் என்பது நிறைய இருக்கும். தேடிக்கிட்டே இருங்க, சக்ஸஸ் பண்ணுவீங்க. லைஃப்பில் உங்களுக்கான ஃப்யூச்சர் என்ன, உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி அச்சீவ் பண்ணுறது அப்படிங்கிற அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக டீல் பண்ணுங்கள். அதை நோக்கி நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த குரு பெயர்ச்சி முழுவதுமே நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள், எதிர்பாராத பலன்கள் எல்லாமே ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, நீங்கள் உங்களுக்கு தேடுதல் என்பது பெரிய லெவலில் இருக்கணும். ஸோ உங்களோட முயற்சிகள் பெரிய லெவலில் இருந்தால் மட்டும் இந்த பயிற்சி இன்னுமே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பதாக அமையும். ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் உருவாகும். நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிரகம் உருவாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக என்னுடைய சொத்து விற்காமல் இருக்கேன், சேல்ஸ் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும். அதுவும் சொத்துக்கள் எதுவும் பார்ட்டிசிபேட் பண்ணாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு சொத்துக்கள் பாக பிரிவினை ஆவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த காலங்களில் உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அதோட எல்லா விதமான உறவுகளையும் நீங்கள் தொடர்புகளை அதிகப்படுத்துங்க. யாரோடெல்லாம் நீங்கள் பேசணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களோடெல்லாம் நேரடியான தொடர்புகளை வச்சுங்க. தேவையில்லாத மீடியேட்டரெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். இதெல்லாமே இந்த குரு பெயர்ச்சியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களால் நன்மைகள் உண்டு. நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸு, லாபம், ப்ராஃபிட் இருக்குது. நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் சேல்ஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். நீங்களும் அதில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேர், காதல் விஷயங்கள் இருக்குது. ஏற்கனவே அஃபேரில் இருக்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகி அது மேரேஜில் முடியும். குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த பயிற்சி முழுவதும் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குது, கெரியர் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். எல்லாமே நல்லா இருக்குது. வேலை இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை இல்லை. பட் அதே சமயத்தில் நீங்கள் பார்க்கும் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்கள் ஜாபில் கரெக்டாக இருக்கணும். நான் விஆர்எஸில் வரப்போகிறேன், வேலையை எழுதி கொடுத்துட்டு வரப்போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, அல்லது வேறு ஜாப் தேடுறேங்கிறவங்க, உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் நல்லா இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் பார்க்குற வேலையில் ஒரு லாங் லீவை போட்டு வீட்டில் இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இது இருந்துகிட்ருக்கு. பட் இருந்தாலும் கூட உங்களுடைய ஜாப் நீங்கள் சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு வேலை, ஒரு வருமானம், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்கும். டெய்லி வேஜஸாக இருக்கட்டும், வீக்லி அல்லது ஃபோர்ட் நைட்லி, மந்த்லி சேலரியாக இருக்கட்டும், ஏதோ ஒரு வருமானம் உங்களுக்கு வந்துகிட்ருக்கும். நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். செகண்ட் மேரேஜுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் ட்ரை பண்ணுங்கள், அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, ஏதாவது பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணவங்களுக்கு அது வரும், வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். மேலே படிக்கிறதா இருந்தால் படிங்க. படிப்புக்காக நீங்கள் வெளிநாடோ வெளி மாநிலமோ தூரதேசமோ போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையா உண்டு. இந்த வருஷம் ஒரு லாங் ஜேர்னி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அதற்கான பிளானிங்கை நீங்கள் அடிக்கடி பண்ணுவீங்க. லாங் ஜேர்னி மட்டுமில்லை, அடிக்கடி சின்ன சின்ன ட்ராவலும் உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. அவர்களால் உங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்கள் உண்டு. அது மட்டுமல்ல, அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்களுக்கு சகாயம், உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, இதெல்லாமே இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது. இந்த பயிற்சியில் நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்து செய்யுங்க. குறிப்பாக டிஜிட்டல் கரன்சி, கிரிப்டோ கரன்சி இதிலெல்லாம் கவனம் செலுத்துங்க. லாட்ரி டிக்கெட் வாங்கிறது, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வேண்டாம். விட்டதை பிடிக்கணும்னு பெருசாக ஆசைப்படாதீங்க. அதுக்கான கிரக நிலைகள் கொஞ்சம் குறைவு. இந்த பயிற்சி முழுவதும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் முக கவனம். உங்கள் யாருக்கெல்லாம் கார்டியாக் ப்ராப்ளம் இருக்குது, சளி தொல்லைகள் இருக்குது, அது இல்லாமல் நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். குறிப்பாக இந்த பயிற்சியில் உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அதே சமயத்தில் எதிரிகள் வெட்ட வெட்ட மறுபடியும் தலைக்கிற மாதிரி வந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் அவர்கள் விஷயத்தில் கவனம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி இருக்கும். இந்த பயிற்சி முழுவதும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் சிவ வழிபாடு பிரதானமாக பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் தரிசனம் பண்ணுங்கள். அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்கள். இன்னுமே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிட்டும். நன்றி, வணக்கம்.